நடிப்புன்னா டக்குன்னு நம்மளுக்கு சிவாஜி கணேசன் நினைப்பு வரும், எம்ஜிஆர் நினைப்பு வரும். நடிப்புன்னா. பேச்சு சொல்லாற்றல்னா அண்ணாதுரை நினைப்பு வரும், கலைஞர் கருணாநிதி நினைப்பு வரும், டக்குன்னு நினைப்பு வரும். உங்க பேச்சை கேட்கறதுக்கு மகுடி ஊதுன பாம்பு மாதிரி உட்காந்து கேட்பாங்க கட்சிக்காரங்க. அந்த அளவுக்கு சொல்லாற்றல் மிகுந்தவங்க. சீர்திருத்தம் செய்தவர்னா நம்மளுக்கு உடனே பெரியார் நினைப்பு வரும். இந்த மாதிரி வேதத்தில் சில புருஷர்களை பற்றி நம்ம பார்க்கும்போது டக்குன்னு சிலது நினைப்பு வரும். என்னன்னு பார்ப்போமா? விசுவாசத்தை தலை சிறந்தவர்கள்னா டக்குன்னு நம்மளுக்கு நினைப்பு வர்றது ஆபிரகாம், நோவா, கப்பர்நகூம் நூற்றுக்கு அதிபதி, ராஜாவின் மனுஷன் ஒருவன், யவீரு, பிறவி குருடன், தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, பேதுரு, பவுல், இந்த மாதிரி நிறைய பேர் டக்குன்னு நம்மளுக்கு இவங்களை பேரை சொன்னா டக்குன்னு இவங்க விசுவாசத்தை தலை சிறந்தவர்கள். சிங்க கெபியில கிடக்கிறான் தானியேல், என் தேவன் என்னை காப்பாருன்னு விசுவாசிக்கிறான். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ எரியிற சூளையில தேவன் எங்களை மீட்பார். பெரிய விசுவாசம். டக்குன்னு நினைப்பு விசுவாசம்னா. எப்போதும் ஜெபிப்பவன் அவனு பார்த்தோன்னா உடனே நம்மளுக்கு கொர்நேலியு நினைப்பு வந்துடும். இத்தாலியா பட்டத்து நூற்றுக்கு அதிபதி கொர்நேலியு எப்போதும் ஜெபம் பண்ணுவானா, தான தர்மம் பண்ணுவானா. தேவனோடு சஞ்சரித்தவர்கள்னா டக்குன்னு நம்மளுக்கு ஒன்று ஏனோக்கு, மோசே, தாவீது, எலியா, எலிசா, இந்த மாதிரி இவங்கெல்லாம் டக்குன்னு நம்மளுக்கு நினைப்பு வருவாங்க. தேவனுக்கு பிடித்ததை செய்தவர்கள் ஆனா டக்குன்னு நம்மளுக்கு ஒன்னா தாவீது நினைப்புக்கு வருவோம். எசேக்கியா ராஜா, யோசியா, யெகூ, சாமுவேல், இவங்கெல்லாம் டக்குன்னு நம்மளுக்கு நினைப்பு வருவாங்க. இவங்கெல்லாம் தேவனுக்கு பிரியமானதை செய்தவர்கள். உண்மை உள்ளவர்கள்லாம் ஒன்னா டக்குன்னு நம்மளுக்கு யார் நினைப்பு வருவா? டக்குன்னு மோசே வருவான், யோசேப்பு வருவான். உண்மை உள்ளவர்கள். உத்தமர்கள் டக்குன்னு நம்மளுக்கு நோவா மனசுல வந்துருவான். நாத்தான்வேல், அரிமத்தியா, யோசேப்பு, அப்பல்லோ, எஸ்ரா, அப்சலோம், யோபு, இவர்கள்லாம் உத்தமர்கள்னு பேர் போனவங்க வேதத்துல. கர்த்தரும் நம்ம கிட்ட சில நற்குணங்களை எதிர்பார்க்கிறார். அவருடைய கட்டளைகளை கைக்கொள்ள வேண்டும், அவருடைய வழியில் நடக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். மீகா தீர்க்கதரிசி கேட்கிறான், மனுஷனே, நன்மை இன்னதென்று தேவன் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயத்தை செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை தவிர வேறு எதை கர்த்தர் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறார்? மோசே கேட்கிறான், உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடந்து உன் முழு இருதயத்தோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் அவரை சேவித்து அவருடைய கட்டளைகளை கைக்கொண்டு உனக்கு நன்மை உண்டாகும்படிக்கு அவைகளை பின்பற்றி நடக்க வேண்டும் என்பதை தவிர வேறு எதை கர்த்தர் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறார்? சாமுவேல் கேட்கிறார், கர்த்தருக்கு கீழ்ப்படிதலை காட்டிலும் சர்வாங்கமும் தகனபலியும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமோ கேட்கிறார். கர்த்தர் சில விஷயங்களை நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். இதை இப்போ நம்ம பார்த்தோம்ல, இந்த கடவுளுடைய பிள்ளைகள் ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன நற்குணம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி நம்மகிட்ட கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்போஸ்தலனாகிய யோவான் காயுவிடம் சொல்கிறார், வேதத்தில் வருது ஒரு இடத்துல, என் பிள்ளைகள் சத்தியத்தில் நடக்கிறார்கள் என்பதை கேள்விப்படுகிற சந்தோஷத்திலும் அதிக சந்தோஷம் எனக்கு இல்லைன்னு ஒரு யோவான் ஸ்நானனே இவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. கர்த்தர் எவ்வளவு சந்தோஷப்படுவார் யோசிச்சு பார்ப்போம்.